யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் 2 பாதமும் துலா ராசியில் 2 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி செவ்வாய். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும்பொழுது செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க. அது ஒரு 3லேருந்து 3.5 வருஷத்துக்குள்ளே பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிருது. ராகு தசை வந்து 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை தான் போய்கிட்டு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இளம் வயசுலேயே ராகு தசை வந்துடுறதுனால எல்லாம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கரியர் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே நமக்கு வந்து ராகு தசையிலேயே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியாக இருக்கும். ராகு தசை முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு குரு தசை ஆரம்பிச்சிருது. ஸோ குரு தசை ஒரு 16 வருஷம். இப்போ இவங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி பார்த்துடலாம். பொதுவாக இவங்க ரொம்ப பொறுப்பான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம்னா கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. பெரியவங்க கிட்ட மரியாதை அப்படின்ற விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். செவ்வாய் அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுருக்குன்னு வர்ற மாதிரியான ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் கண்ணியமாக நடந்துக்கக்கூடிய நபர்கள். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, குரல் கூட கனமான குரலில் இருப்பாங்க. ஸ்ட்ராங்காக எந்த முடிவு எடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து என்ன செய்யலாம்னு யோசித்து யோசித்து செய்யக்கூடிய நபர்கள். நல்லா பிளான் பண்ணுவாங்க. இதை செஞ்சால் இது வரும் அப்படின்ற மாதிரி ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடிய பிரெயின்லாம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சுக்கிரனுடைய அமர்வு பொறுத்து, சுக்கிரன் நல்லபடியாக அமர்ந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் ராகுடைய அமர்வும் பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை லைஃப்பில் நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும். அதாவது படிப்பு அப்படின்றது தடையில்லாமல் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே மாதிரி சிலருக்குலாம் 20, 21 வயசில் கல்யாணம் ஆயிரும் இல்லையா பெண்களுக்கு. அப்படி கல்யாணம் ஆகிற சமயத்தில், அதாவது ராகு முடியறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணால் சில சர்ச்சைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன போராட்டங்கள் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த ராகு தசை முடிஞ்சு குரு தசையில் ஆரம்பித்ததுக்கப்புறமா திருமணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது பெரிய அளவில் இருக்காது. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய சம்பாத்தியம், அதாவது வேலை அப்படின்ற விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி சட்டுன்னு கிடைக்குதுன்னா அதில் சில பிரேக் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பள குறைபாடுகள் பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் எல்லாரும் எடுத்தோம் முடித்தோன்னு போய்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் எடுத்தோம் அப்படின்னா அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப போராடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது. பொய் பேசினா பிடிக்காது, இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நபர்கள் இவங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி பேசுகிறது, இவங்களுக்காக ஒரு மாதிரி அவங்களுக்காக ஒரு மாதிரி நடிக்கவே அவங்களுக்கு தெரியாது.
இருக்கிறது இருக்கிற மாதிரி பேசுவாங்க. நல்ல நபர்கள், நட்பு கூட பார்த்திங்கன்னா உயிரை கொடுக்குற அளவுக்கு நட்பு கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட யாருமே உண்மையாக இருக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அங்கீகார குறைபாடுகள் இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கும். அது ஏன் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வேலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இவங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும் எதற்காக போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நம்ம தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அதுக்கான காரணம் வந்து பாருங்கள், நம்ம சுக்கிர தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது நட்சத்திர தோஷத்தில் நான் சொல்கிறேன். ஸோ பணத்தை தேடுறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு நீசமாக ஆகி இருக்கிற பட்சத்தில் ஆண்களாக இருந்தால் திருமணம் அப்படின்றது கொஞ்சம் தாமதமாக இருக்கும். மனைவியோட கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்ணாக இருந்து சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னா தனக்குத்தானே பிரச்சனைகள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது இது கரெக்டாக பண்ணிடலாம்னு நினைப்போம். அதில் பல விதமான தடைகள் வரும். இந்த தடைகள் எதனால் வருது, இதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம நட்சத்திர தோஷத்தை பற்றி பார்க்கலாம். நட்சத்திர தோஷம் அப்படின்னீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் சுக்கிரன் தோஷம் படக்கூடிய ஒரு நட்சத்திரம். சுக்கிரன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர், அதாவது ஜாதகர் வந்து பெண்ணாக இருந்தால் அவங்கள குறிக்கும், ஆணாக இருக்கிற பட்சத்தில் மனைவியை குறிக்கும் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை, அதாவது சுகபோகமாக வாழறது, இந்த மாதிரி விஷயங்களையும் சுக்கிரன் தான் குறிக்கும். இது வந்து காமன். ஸோ இந்த தோஷம் நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் தான் பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது திருமணமான பெண்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அவங்களோட தான் கருத்து முரண்பாடுகள் அதிகமாக வரும். அது நம்ம சொந்தத்துலையா இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை அம்மாவோட சண்டை வர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனைவியோட கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி எல்லா சொந்தக்காரங்களையுமே எல்லாரும் நல்லா ஜெல்லாக இருப்பாங்க. அதில் யாராவது ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்பப்போ வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கும். அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதே நம்மளால் முடியாது. இதே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அம்மா கிட்ட பொண்ணு நல்ல பேர் வாங்காதா அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்றுமே இருக்காது, உப்பு சப்பில்லாத விஷயமா இருக்கும். அதுக்கு ஆர்குமெண்ட்டு பெருசாக போகும். ஏன்னா அவங்க மேலேயும் தப்பு இல்லை, இவங்க மேலேயும் தப்பு இல்லை. நட்சத்திர தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பண்ணுன்னா அது அதோட தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா. ஒன்று கத்த வச்சு ஆர்கியூ பண்ண வைக்கும், இல்லைன்னா அழ வைக்கும். இதை வந்து அது ஒரு தொடர்கதை மாதிரி போய்கிட்டே இருக்கும். அவங்க என்ன உழைச்சி போட்டாலும் என்ன நல்லா வேலை செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு நல்ல பேர் அப்படின்றது சுத்தமாக கிடைக்காது. இது ஏன் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஆண்கள் அப்படின்ற பட்சத்தில் நல்ல உழைப்புகள் போடுவாங்க. ரொம்ப அதிகமாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வேலையை நம்ம செஞ்சால் கூட நமக்கு சம்பளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான சம்பளமாக கிடைக்கிது. அதுலேயும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் தலையில் போட்டு நம்ம செய்கிறோம், மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைப்போம். அதற்குண்டான காரணம் பார்த்திங்கன்னா அதுவும் சுக்கிர தோஷம் இருக்கிற ஒரு விஷயந்தான். எப்பயுமே நட்சத்திர தோஷத்துக்கான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே மொத்தமாக சரி பண்ணிட முடியுமானீங்கன்னா அப்படியெல்லாம் சரி பண்ணுறதில்ல. அதற்கான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் தாக்கங்கள் குறையும்.
அதாவது வந்து ஒரு 100 ரூபாயில் வந்து 50 ரூபா நஷ்டமாக போகுது அப்படின்னும் போது அதுக்காக நம்ம வந்து உஷாராக செலவு பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு 20 ரூபா மிச்சம் பிடிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு விஷயமே. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, சுக்கிரனுக்கான அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாலட்சுமி. மகாலட்சுமி தான் ரொம்ப முக்கியமாக வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நமக்கு மகாலட்சுமி துணை அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் ப்ரெசன்டபுளாக வச்சுக்கோங்க. சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்சது வேர்வை வாடையோட ப்ரெசன்டபுளாக இல்லாமல் இருந்தால் அது அவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ நீங்கள் ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உங்களை நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க. அதே நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபூதி வச்சுக்கோங்க, வாசனையான விபூதி வச்சுக்கோங்க. அப்புறம் பர்ஃப்யூம் எல்லாம் போட்டுக்கிறது, இந்த மாதிரி உங்களை நீங்கள் சுகந்த வாசனையோடு வச்சுக்கிறது, ரொம்ப நல்ல லுக்கில் வச்சுக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ இதை செய்யுங்க. பெண்களாக இருந்தால் தலைக்கு பூ வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களை வந்து பார்த்திங்கன்னா அழகுபடுத்திக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் சுக்கிரத்துவத்தை அதிகப்படுத்துறது. அதை நீங்கள் அதிகப்படுத்தும் போது சுக்கிரனோட நீசம் அப்படின்ற விஷயம் அந்த இடத்துல குறைய ஆரம்பிக்கும். உங்களை நீங்கள் பளிச்சுன்னு வச்சுக்கிற பட்சத்தில் சுக்கிர நீசம் அங்கே குறையுது. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆண்களாக இருக்க பட்சத்துலையும் பார்த்திங்கன்னா உங்களை நீங்கள் நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. வெள்ளை தான் சுக்கிரனுக்கு உண்டான அந்த கலர். ஸோ அந்த வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்பயுமே ஒயிட் கலரில் தெரிய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளை கர்ச்சீஃப் மாதிரி ஒரு கிளாத் வாங்கிட்டு கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா பொருளையும் பேக்லலாம் எடுத்து வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சுக்கோங்க. அடிக்கடி கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கட்டும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் அப்படின்றது கிடைக்கும். இவங்களுக்கு உண்டான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். வைரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து நீங்கள் ஜர்கான் ஸ்டோன், அதாவது வெள்ளை கல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கற்கள் கூட பயன்படுத்தலாம். இப்படி இந்த கற்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான உலோகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வெள்ளி. வெள்ளியில் ஒரு செயின் வாங்கி கழுத்தில் போட்டுக்கோங்க ஆண்களாக இருந்தால். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் வெள்ளியில் வளையல் இடது கையில் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சுக்கிர தோஷத்துக்கு இதை விட நல்ல பரிகாரம் அப்படின்றது பெரிய விஷயத்தில் எடுத்துக்கவே தேவையில்லை. இதை பண்ணாலே போதும், அவ்வளோ நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இந்த சுக்கிர தோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நல்லா பேசாதவங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காத நபர்கள்லாம் அங்கீகாரம் கொடுக்க ஆரம்பிக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ தொடர் வழிபாடு, அதாவது தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம வழிபாடாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா பல போராட்டங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம், நல்ல விஷயங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதற்கான வழிபாடு அனுமன் வழிபாடு. நீங்கள் கோவிலுக்கு போகிற பட்சத்தில் ஹனுமனை நினச்சி பார்த்துக்கோங்க. அங்கே போனீங்கன்னா துளசி வாங்கி கொடுத்து ஒரு சனிக்கிழமை காலங்களில் கோவிலை சுற்றிட்டு வாங்க. டெய்லி போகணுன்னு அவசியம் இல்லை, முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா நீங்கள் அவரை நினச்சி மனசார நினச்சி வீட்டில் வேண்டிக்கிட்டாலே போதுமானது. இஷ்ட தெய்வமாக அவரை வச்சுக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் தொடர்ந்து ஹனுமனை வழிபாடு செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு கண் கூட கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.